வேலூரில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள அரசு மருத்துவமனையை சுற்றி பார்க்க திரண்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் அரசு பென்ட்லேண்ட் மருத்துவமனையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை தொடர்ந்து மருத்துவமனையை சுற்றி பார்க்க மக்கள் முண்டியடித்தனர். பொதுமக்களை தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் பலரும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
வேலூரில் திமுகவினரிடம் பிக் பாக்கெட் அடிக்க முயன்றவருக்கு கட்சியினர் தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். வேலூரில் பென்ட்லாண்ட் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையை திறப்பதற்கு வருகை தந்த முதலமைச்சர் ஸ்டாலினை வரவேற்க காட்பாடி தாரா படவேடு உழவர் சந்தை அருகே திமுகவினர் கூடியிருந்தனர். கூட்டத்தில் இருந்த ஒருவர் திமுகவினரிடம் பிக் பாக்கெட் அடிக்க முயன்றார். இதை அறிந்த கட்சியினர் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து வார இறுதி நாளை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளியன்று திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இருநூற்று எழுபத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்களுக்கு கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, ஓசூர் உள்ளிட்ட இடங்களுக்கு ஐம்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. அதே நாளில் பெங்களூர், திருப்பூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் மாதவரம் பகுதியிலிருந்து கூடுதலாக இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் செய்தி அறிக்கை வெளியிட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.